கோடை வெயிலுக்கும் அவர் பாட்டு, அந்தி மழைக்கும் அவர் பாட்டு, தாலாட்டுக்கும் அவர் பாட்டு, தவிப்புக்கும் அவர் பாட்டு, மகிழ்ச்சிக்கும் அவர் பாட்டு, மன நிம்மதிக்கும் அவர் பாட்டு, தென்றலாய் காற்றில் தவழ்வதும் அவர் பாட்டு, புயலாய் வந்து புரட்டி போடுவதும் அவர் பாட்டு. காலை முதல் இரவு வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாமே அவர் பாட்டு. அந்த அவர் இசைஞானி இளையராஜா. பண்ணைபுரம் பாட்டு எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் தண்டவாளத்தில் சொகுசாக பயணித்து இசை உலகை வசப்படுத்தியவர் அல்ல இளையராஜா. அவரது வாழ்க்கை பாதை கரடுமுரடானது, கல்லும் முள்ளும் நிறைந்தது. 1943ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 20ஆம் தேதி அப்போதைய மதுரை மாவட்டத்தில் இருந்த பண்ணைபுரம் கிராமத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. பொதுவாக சாதனையாளர்கள் பிறக்கும்போது அவர்கள் செயற்கரிய செயல்களை செய்யப் போகிறார்கள் என்பது பெற்றோர் உட்பட யாருக்குமே தெரியாது. ஆனால் இளையராஜா விஷயத்தில் இது சற்று மாறுபட்டது. ஜோதிடத்தில் நிபுணரான இளையராஜாவின் தந்தை ராமசாமி மகனின் எதிர்காலத்தை மிகச் சரியாக கணித்தார். ஐந்தாவது குழந்தையான இளையராஜாதான் நம் குடும்பத்தில் முக்கியமான நபர். அவர் மூலமே இந்த குடும்பத்திற்கு சீரும் சிறப்பும் வரப்போகிறது. எனினும் அதையெல்லாம் பார்க்க நான் இருக்க மாட்டேன் என்று ராமசாமி கூறியதைக் கேட்டு அதிர்ச்சி அடைந்தார் சின்னத்தாய். அவர்தான் இசை சக்கரவர்த்தி இளையராஜாவை இவ்வுலகுக்கு ஈன்றளித்த அன்னை. ராமசாமி கணித்த இரண்டுமே நடந்தது. ஒன்று, இளையராஜாவால் அவரது குடும்பம் பெருமையடைந்தது. மற்றொன்று, அதை பார்ப்பதற்கு முன்பே ராமசாமி மறைந்தார். இளையராஜாவிற்கு 9 வயது இருக்கும்போதே அவரது தந்தை மறைந்துவிட்டார். இசைஞானிக்கு முதலில் பெற்றோர் வைத்த பெயர் ஞான தேசிகன். பின்னர் பள்ளியில் சேர்க்கும்போது அது ராஜையா என்று மாறியது. எனினும் அனைவராலும் ராசையா என்றே அழைக்கப்பட்டார். தந்தை மறைவுக்குப் பிறகு தாய் மற்றும் மூத்த அண்ணன் பாவலர் வரதராஜனின் கண்காணிப்பில் வளர்க்கப்பட்டார். பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது நாகேஸ்வர ராவ் பானுமதி நடித்த லைலா மஜ்னு படத்தை பார்க்க நேர்ந்தது.
அதில் இடம்பெற்ற பாடல்கள் இளையராஜாவை கவர்ந்துவிட அதற்காகவே 3-4 முறை படத்தை பார்த்தார். பாடத்திற்கு பதில் ஸ்லேட்டில் லைலா என்று எழுதி அடிவாங்கும் அளவுக்கு அந்த படமும் அதன் பாடல்களும் அவருக்குள் சென்றிருந்தன. இசை என்ற ஒன்று இளையராஜாவுக்கு அறிமுகமானதற்கும் அதன் மீது அவருக்கு ஆர்வம் ஏற்பட்டதற்கும் காரணமானவர் இசைஞானியின் மூத்த சகோதரர் பாவலர் வரதராஜன். கம்யூனிஸ்ட் கட்சியால் ஈர்க்கப்பட்ட அவர் கொள்கைகளை விளக்கும் வகையிலும் பிரச்சார நோக்கிலும் நாடகங்களை அரங்கேற்றி வந்தார். கதை, வசனம் மற்றும் பாடல்களை எழுதி நாடகத்தை இயக்கும் பாவலர் நகைச்சுவை வேடத்திலும் நடிப்பார். நாடகத்திற்கான ஒத்திகை இளையராஜாவின் வீட்டில் நடக்கும். அப்போது நடிகர்கள் உள்ளிட்ட நாடக குழுவினருக்கு அங்குதான் சாப்பாடு. ஒரு முறை ஒரு மாத ஒத்திகைக்கு பிறகு நாடகம் போட வேண்டிய நாளன்று டிக்கெட் மூலம் வசூலான பணத்தை எடுத்துக்கொண்டு பாவலரின் நண்பர் ஓடிவிட்டார். அதனால் மொத்த செலவும் வரதராஜன் தலைமீது விழுந்தது. வேறு வழியின்றி கேரளாவில் இருந்த 25 ஏக்கர் ஏலக்காய் எஸ்டேட்டை 10,000 ரூபாய்க்கு விற்று கடனை அடைத்தார்கள். ஓரளவுக்கு சங்கீதம் கற்றவரான பாவலர் வரதராஜன் ஊர் திருவிழாக்களில் கச்சேரி நடத்தி வந்தார். அதில் ஹார்மோனியம் வாசிப்பதற்காக சங்கரதாஸ் என்பவர் வருவார். அவர் மூலம் ஹார்மோனியத்தின் மீது இளையராஜாவுக்கு ஈர்ப்பு ஏற்பட்டது. 8ஆம் வகுப்பை முடித்துவிட்டு 9ஆம் வகுப்பில் சேரச் சென்றபோது பள்ளியில் 25 ரூபாய் ஸ்பெஷல் ஃபீஸ் கட்ட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். எவ்வளவோ முயன்றும் சின்னத்தாயம்மாவால் அந்த பணத்தை புரட்ட முடியவில்லை. அப்போது இளையராஜாவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த வருடம் ஏதாவது வேலையை பார்த்து பணத்தை சேர்த்து விட்டால் அடுத்த ஆண்டு படிக்கப் போகலாமே என்று நினைத்தார். தாயிடம் தமது முடிவை கூறிய அவர் சகோதரியின் கணவர் மூலம் வைகை அணையில் ஒரு வேலையையும் வாங்கிவிட்டார். கரையிலும் பூங்காவுக்கு மேல் உள்ள புல்வெளிகளிலும் தண்ணீர் ஊற்றுவதே அவரது பணி. அதற்காக ஒரு நாளைக்கு 1 ரூபாய் ஊதியம். பைப்பை வைத்து தண்ணீர் ஊற்றும் போது இளையராஜா சும்மா இருக்க மாட்டார். சத்தம் போட்டு பாடுவார். இப்படியே ஓராண்டு உருண்டோடிய நிலையில் மீண்டும் படிப்பு பக்கம் திரும்பிய இளையராஜா 9ஆம் வகுப்பில் சேர்ந்தார். அதில் அவருக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஒன்று மறுபடியும் படிக்க வந்தது, மற்றொன்று 8ஆம் வகுப்புக்கு மேல் நீ படிக்க மாட்டாய் என்று கூறிய ஜோதிடர்களின் கணிப்பை பொய்யாக்கியது. அவர் 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது இதோடு இந்த பையனின் கல்வி கணக்கு முடிந்தது என்று கூறியவர்கள் அந்த ஜோதிடர்கள். மீண்டும் பள்ளியில் சேர்ந்ததும் வெற்றி புன்னகையோடு அவர்களை சந்தித்த இளையராஜா, உங்கள் கணிப்பை பொய்யாக்கிவிட்டேன் என்றார். அவர்கள் சிரித்தபடியே முன்னர் கூறியதை மீண்டும் ஒரு முறை கூறினார்கள்.
அதை ஏற்காத இளையராஜா பள்ளிக்கு சென்று வந்தார். அப்போது யாரும் அவருக்கு முக்கியத்துவம் தரமாட்டார்களாம். அப்படியே நாட்கள் கடந்த நிலையில் ஒருமுறை பிரேயரில் பாடும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. ஆதியந்தமில்லா அருட்பெருஞ்சோதியே என்று இளையராஜா பாட மொத்த பள்ளிக்கூடமும் அமைதியாக கேட்டது. அதன் பிறகு பலரது பார்வையும் அவரை நோக்கி திரும்பியது. மற்றொரு புறம் காலாண்டு தேர்வில் நல்ல மதிப்பெண்களையும் பெற்றார். அப்போதுதான் ஜோதிடர்களின் கணிப்பு பலிக்கத் தொடங்கியது. திருச்சியில் நடைபெற்ற கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் பாடுவதற்காக பாவலர் வரதராஜன் அழைக்கப்பட்டிருந்தார். நிகழ்ச்சி நடைபெறும் நாள் நெருங்கிய நிலையில் வரதராஜனுக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. எனினும் முன்பே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சி என்பதால் திருச்சிக்கு கிளம்பிவிட்டார். அப்போது இளையராஜாவையும் உடன் அழைத்துச் செல்லும்படி கூறினார் சின்னத்தாயம்மாள். இடையிடையே இரண்டொரு பாடல்களை அவரும் பாடினால் பாவலருக்கு ஓய்வு கிடைக்கும் என்பதாலேயே அப்படி கூறினார். அதை ஏற்று இளையராஜாவையும் தம்மோடு அழைத்துச் சென்றார் பாவலர். அன்று தொடங்கியது ஒரு மாபெரும் கலைஞரின் இசைப்பயணம். திருச்சி திருவெறும்பூரில் சுமார் 50,000 பேர் முன்னிலையில் பாடினார் இளையராஜா. அதன் பிறகு தமது கச்சேரிகளுக்கு அவரை அழைத்துச் செல்வதை வாடிக்கையாக்கிக் கொண்டார் பாவலர். பதின்ம வயதென்பதால் அந்த நேரத்தில் இளையராஜாவின் குரல் பெண்களின் குரல் போல இருந்தது. அதனால் தம்மோடு டூயட் பாடுவதற்காக அவரை பயன்படுத்திக் கொண்டார் பாவலர். அடிக்கடி கச்சேரிகளுக்கு செல்ல வேண்டியிருந்ததால் படிப்பு பாதியில் நின்றது. ஜோதிடர்கள் சொன்னது பலித்தது. நாளொரு நிகழ்ச்சி பொழுதொரு ஊர் என்று போய்க் கொண்டிருந்த போது திடீரென ஒரு நாள் இளையராஜாவை கச்சேரிக்கு வரவேண்டாம் என்றார் வரதராஜன். அவருக்கு பதில் கங்கை அமரனை அழைத்துச் சென்றார். இளையராஜாவின் குரல் ஆண் குரல் போல் மாறிவிட்டதே அதற்கு காரணம். படிப்பும் போச்சு பாட்டும் போச்சு என்பதை இளையராஜாவால் ஏற்க முடியவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் சுற்றி கொண்டிருந்த போது பாவலர் புதிதாக வாங்கி வந்த ஹார்மோனியத்தின் மீது அவர் பார்வை திரும்பியது. அண்ணன் வரதராஜன் வீட்டில் இல்லாத நேரத்தில் ஹார்மோனியத்தை எடுத்து அதை வாசிக்க முயன்றார் இளையராஜா. ஒருமுறை கையும் களவுமாக மாட்டி அடிவாங்கவும் நேர்ந்தது. இருந்தாலும் ஹார்மோனியம் வாசிக்கும் முயற்சியை இளையராஜா கைவிடவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் அண்ணனும் அதை கண்டுகொள்ளவில்லை. விரைவிலேயே ஓரளவிற்கு ஹார்மோனியம் வாசிக்க கற்றுக்கொண்டார் இளையராஜா. அந்த நேரத்தில் சங்கரதாசுக்கும் பாவலருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட அம்மாவின் சிபாரிசின் பேரில் இளையராஜாவை ஹார்மோனியம் வாசிக்க அழைத்துச் சென்றார் பாவலர். கச்சேரியில் கிடைத்த கைதட்டல் முறையாக இசை கற்க வேண்டும் என்ற ஆசையை ஏற்படுத்தியது. ஸ்வரம் தெரியாவிட்டாலும் ஓரிரு முறை அந்த பாடலை கேட்டாலே அதை வாசித்துவிடும் கெட்டிக்காரத்தனம் இளையராஜாவிடம் கொட்டி கிடந்தது. நாளுக்கு நாள் ஆர்வம் அதிகரிக்க உறக்கத்தில் கூட ஹார்மோனியம் வாசிப்பது போல் விரல்களை அசைக்க தொடங்கினார்.
ஏராளமான கச்சேரிகளில் பங்கேற்றதால் மக்களின் ரசனை எப்படி இருக்கிறது என்பதை நேரில் பார்த்து தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு இளையராஜாவுக்கு கிடைத்தது. அதை பகிர்ந்து கொள்ள கலை மீது ஆர்வம் கொண்ட இன்னொருவர் வேண்டுமே. அப்படி ஒருவராக வந்து சேர்ந்தார் பாரதி ராஜா. மலேரியா இன்ஸ்பெக்டரான அவருக்கும் கச்சேரிகளில் ஹார்மோனியம் வாசித்துக் கொண்டிருந்த இளையராஜாவுக்கும் இடையே காலத்தால் அழிக்க முடியாத காவிய நட்பு உருவாகத் தொடங்கியது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இளையராஜாவுடன் கச்சேரிக்கு செல்வதை வழக்கமாக்கிக் கொண்டார் பாரதி ராஜா. மதுரை அருகே நிகழ்ச்சி என்றால் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில்தான் தங்குவார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு அறிமுகமானவர்தான் அன்னக்கிளி ஆர். செல்வராஜ். சினிமா பார்ப்பது, கச்சேரிக்கு போவது என பொழுது போய்கொண்டிருந்த நேரத்தில் நாமே நாடகம் போடலாம் என்ற முடிவுக்கு வந்தார் Bharathi Raja. Boot maker BA என்ற அந்த நாடகத்தில் செருப்பு தைக்கும் பட்டதாரி இளைஞராக அவரே நடித்தார். அந்த காலத்தில் சினிமா மெட்டுக்களுக்கு வரிகளை மாற்றி நாடகத்தில் பாட்டாக பயன்படுத்துவார்கள். ஆனால் நாமே சொந்தமாக மெட்டு போட்டு பாட்டை தயார் செய்ய வேண்டும் என்று கூறி இளையராஜாவை கம்போஸ் செய்யச் சொன்னார் பாரதி ராஜா. பின்னாட்களில் இருவரும் இணைந்து தங்களது படைப்புகளால் இந்த தமிழ்நாட்டையே வசியப்படுத்தப் போகிறோம் என்று அவர்களுக்கு அப்போது தெரிந்திருக்காது. அது காலம் நிகழ்த்தி காட்டிய மாயஜாலம். திரைப்பட நடிகர் OAK தேவரின் மாசற்ற மனம் என்ற நாடகத்திற்கு இசையமைக்கும் வாய்ப்பு இளையராஜாவுக்கு கிடைத்தது. MS Viswanathan இசையில் கோரஸ் பாடி வந்த கமலா என்பவர் அந்த நாடகத்தில் பாட ஒப்புக்கொண்டார். அவர் மூலம் தன்ராஜ் மாஸ்டரிடம் சேரும் வாய்ப்பு அமைந்தது. இன்று இளையராஜா இசைஞானியாக இருப்பதற்கு தன்ராஜ் மாஸ்டர் மிக முக்கிய காரணம் என்று சொன்னால் அது மிகையல்ல. முறைப்படி தம்மிடம் மாணவராகச் சேர்ந்த இளையராஜாவிடம், உன் பேர் என்ன என்று தன்ராஜ் மாஸ்டர் கேட்க, ராஜையா என்று பதிலளித்தார். அதென்ன ராஜையா, இன்னையில இருந்து உன்னோட பேரு ராஜா என்றார் மாஸ்டர். ஒரு நாள், நீ ஹார்மோனியம் வாசிப்பேன்னு சொன்னல்ல, எங்க இந்த பியானோல ஏதாவது ஒரு பாட்டை வாசி என்றார். பெரிய அளவில் பியானோ வாசிக்க தெரியாவிட்டாலும் MSV உருவாக்கிய என்ன என்ன வார்த்தைகளோ என்ற பாடலை இசைத்தார் ராஜா. பிறகு அவரை பிரபல இசையமைப்பாளர் GK வெங்கடேஷிடம் மாஸ்டர் அறிமுகப்படுத்தினார். அப்போது அவரையும் அறியாமல், இவர் பேர் ராஜா, என்னோட ஸ்டூடெண்ட்டு, மியூசிக் டைரக்டர் என்று சொல்லிவிட்டார். சரி சார், இவர் என்கிட்ட அனுப்புங்க, ஒரு 6 மாதம் கூட இருக்கட்டும் என்று GK Venkatesh கூறினார். பின்னர் இருவரும் அங்கிருந்து புறப்பட்டனர். அப்போது டேய், உன்னை அறிமுகப்படுத்தினப்ப என்கிட்ட மியூசிக் கத்துக்கிறான்னு தான் சொல்ல நினைச்சேன், ஆனா என்னையும் அறியாம மியூசிக் டைரக்டர்னு வாயில வந்துருச்சு என்று மாஸ்டர் சொல்ல, அப்படியே பலிக்கட்டும் சார் என்றார் இளையராஜா. குருநாதர் தன்ராஜ் மாஸ்டரின் ஆசியோடு ஜி.கே. வெங்கடேஷிடம் உதவியாளராகச் சேர்ந்தார் இசைஞானி. ராஜ்குமார் நடித்த கன்னட படம்தான் அவர் முதன் முதலாக பணியாற்றியது. டியூனை கம்போஸ் செய்ய தொடங்கிய GKV ஸ்வரத்தை நோட்ஸ் எழுதிக்கோ என்று இளையராஜாவிடம் கூற, தமக்கு அதெல்லாம் தெரியாது என்று சொல்லியிருக்கிறார் ராஜா. பின்ன எப்படி ஹார்மோனியம் வாசிச்ச என கேட்டதும் பாடலை கேட்டு வாசிச்ச என்று கூறினார் இளையராஜா. ஓ, காதடியா என வினவினார் GKV. ஸ்வரம் தெரியாமல் காதில் கேட்பதை மட்டும் வைத்து வாசிப்பதை காதடி என்பார்கள். ஸ்வரம் எழுதாம நீ எப்படி திரும்பச் சொல்லுவ என்ற கேள்விக்கு 2 தடவை கேட்டாலே எனக்கு டியூன் மனப்பாடம் ஆயிடும் சார் என்று பதிலளித்தார் இளையராஜா. அதையும் பார்க்கலாம் என்ற GKV மளமளவென 10 டியூன்களை கம்போஸ் செய்து விட்டார். பிறகு இயக்குனர் வந்ததும் முதல் டியூன் எது என்று ராஜாவிடம் கேட்டார். உடனே அவரும் முதல் டியூனை பாடி காட்டினார். இப்படி அடுத்தடுத்து டியூன்களையும் அவர் பாடியதை பார்த்து GK Venkatesh வியந்து போனார். நீ என்ன டேப் ரிக்கார்டரா என்று கேட்ட அவர், ஆனா இப்படியே காலத்தை ஓட்டிடலாம்னு நினைக்காத என்றார். GK வெங்கடேஷிடம் உதவியாளராக வேலை பார்ப்பது, நாடகங்களுக்கு இசையமைப்பது, கச்சேரிகள் நடத்துவது என ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்து கொண்டிருந்தார் இளையராஜா. இதற்கு நடுவே தன்ராஜ் மாஸ்டரின் வழிகாட்டுதல் படி இசையில் பட்டம் பெறுவதற்காக London Trinity College of Music நடத்தும் தேர்வில் பங்கேற்க கட்டணம் செலுத்தியிருந்தார். ஆனால் வேலைப்பளுவின் காரணமாக மாஸ்டரிடம் பாடம் கற்பது குறையத் தொடங்கியது. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு அவரை சந்திக்கச் சென்றார் இளையராஜா. இளையராஜா ஒழுங்காக பயிற்சிக்கு வராததால் கோபப்பட்ட மாஸ்டர், இனிமேல் நான் உனக்கு பாடம் எடுக்க மாட்டேன் என்று கூறிவிட்டார். உங்களது ஆலோசனையின்படியே லண்டன் கல்லூரி தேர்வுக்கு விண்ணப்பித்தேன். எனினும் அதிக வேலை காரணமாக தொடர்ந்து பயிற்சிக்கு வர முடியாமல் போய்விட்டது. அதற்காக என்னை மன்னித்து விடுங்கள். லண்டன் கல்லூரி தேர்வில் வெற்றி பெற எனக்கு வழிகாட்டுங்கள் என்று இளையராஜா எவ்வளவோ மன்றாடியும் பயனில்லை. ஒரு கட்டத்தில் லண்டன் கல்லூரியின் வெற்றி சான்றிதழோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டு விட்டார் இளையராஜா. மாஸ்டரிடம் போட்ட சபதத்தில் வெல்வதற்காக கடுமையாக உழைத்தார். புத்தகங்களை வாங்கி தாமே படிக்கத் தொடங்கினார். ஆனால் ஆங்கிலம் அதிகமாக தெரியாததால் சற்று சிரமப்பட வேண்டியிருந்தது. புரியாத சொற்களுக்கான பொருளை பிறரிடம் கேட்டு அறிந்து கொண்டார். தியரிக்கு இப்படி என்றால் பிராக்டிக்கலுக்கு தனி பயிற்சி. தமது விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு மூலம் London Trinity College of Music நடத்திய தேர்வில் ஹானர்ஸ் தகுதி பெற்று வென்றார் இளையராஜா. சொன்னபடியே வெற்றி சான்றிதழுடன் மாஸ்டரிடம் போனார் ராஜா. ராஜா, ரியலி you are great என்று வாழ்த்தினார் தன்ராஜ் மாஸ்டர். அதன் பிறகு இசையை கற்பிக்க அவர் தயாராக இருந்தபோதும் இளையராஜா அங்கே போகவில்லை. பாரதி ராஜாவைப் போல் இளையராஜாவின் வாழ்க்கையில் முக்கியமான மற்றொரு நபர் பாடகர் SP Balasubramaniam. ஆரம்ப காலத்தில் இளையராஜாவை கச்சேரிக்கு அழைத்துச் சென்றவர் அவர்தான். இருவரும் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். GK வெங்கடேஷுக்கு நிறைய படங்கள் வந்ததால் இரவு பகலாக வேலை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இயக்குநர்கள் சிச்சுவேஷனை சொல்லிவிட்டு சென்றதும் டியூன்கள் ரெடியாகும். கம்போசிங் முடிந்த பிறகு பாடல் பதிவு நடைபெறும். அது முடிந்த பிறகு வீடு திரும்பும் இளையராஜா குறிப்பிட்ட சூழலுக்கு நாம் இசையமைத்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து மெட்டு போடுவார். இயக்குனர் TN பாலுவிடம் உதவியாளராக இருந்த முருகானந்தம் என்பவர் வலம்புரி மூவிஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி படம் தயாரிக்கப் போவதாக தெரிவித்தார். அதற்கு இளையராஜாதான் இசையமைக்க வேண்டும் என்று கூறி முன்பணமாக 5000 ரூபாய்க்கு செக்கு கொடுத்தார். அந்த காலத்தில் பெரிய இசையமைப்பாளருக்கே அவ்வளவுதான் சம்பளம் கொடுப்பார்கள். அப்படி இருக்கையில் ஒரு புதிய இசையமைப்பாளருக்கு அட்வான்ஸ் மட்டுமே 5000 என்றால் எப்படி இருக்கும்? அந்த செக்கை வங்கியில் போடாத இளையராஜா அதை பெருமையோடு நண்பர்களிடம் காட்டிக் கொண்டிருந்தார். கடைசியில் முருகானந்தம் படமே எடுக்கவில்லை. அதேபோல் அடுத்து ஒரு படம் கமிட்டானது. பூஜை அன்று முதல் பாடலை பதிவு செய்ய முடிவு செய்தார்கள். அந்த நாளும் வந்தது. காலையிலேயே இசைக்குழுவினர் ஸ்டூடியோவுக்கு வந்துவிட்டார்கள். சிறிது நேரத்தில் பி சுசீலா SPBயும் வர ஒத்திகை நடந்தது. இவ்வளவுக்கு பிறகும் தயாரிப்பாளரோ இயக்குனரோ புரொடக்ஷன் மேனேஜரோ வரவில்லை. எனினும் பாடலை பதிவு செய்து விடலாம், தயாரிப்பாளர் பணம் தந்த பிறகு பாட்டை அவரிடம் கொடுக்கலாம் என முடிவு செய்யப்பட்டது. ஆனால் கடைசி வரை தயாரிப்பாளர் வரவும் இல்லை, பணம் தரவும் இல்லை. இதுபோன்ற நிகழ்வுகளால் இசைக்கலைஞர்கள் மத்தியில் அன்லக்கி மியூசிக் டைரக்டர் என்று மாறியது இளையராஜாவின் பெயர். 1972ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி அக்காள் மகள் ஜீவாவின் கரத்தை பிடித்தார் இளையராஜா. நீண்ட போராட்டத்திற்கு பிறகே அவரை திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தார் சின்னத்தாயம்மாள். அதுவும் அக்காலத்தில் ஒரு சராசரி பெண் கணவரிடம் எதிர்பார்க்கும் விஷயங்களான சினிமாவுக்கு போக வேண்டும், கோவிலுக்கு போக வேண்டும் என எதையும் தம்மிடம் கூறக்கூடாது என்ற கண்டிஷனுடனே கல்யாணத்திற்கு ஒத்துக்கொண்டார் ராஜா. திருமணத்திற்கு பிறகு கர்நாடக மற்றும் மேற்கத்திய இசையை கற்பது, ரெக்கார்டிங் என தொடர்ந்து தமது பணிகளை மேற்கொண்டு வந்தார் இளையராஜா. இசைஞானிக்கு அடுத்து அவரது தம்பி கங்கை அமரனுக்கு திருமணம். இளையராஜா ஜீவா தம்பதிக்கு முதல் குழந்தை பிறந்தது. பாரதி ராஜாவுக்கு கல்யாணம் நடந்தது. பாவலர் வரதராஜன் மறைந்தது உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன.
இதற்கு நடுவே MSVயின் உதவியாளர் கோவர்த்தனும் இளையராஜாவும் இணைந்து ஒரு படத்திற்கு இசையமைக்கும் பணியும் நடந்தது. அதையே காரணமாக வைத்து GK வெங்கடேஷையும் இளையராஜாவையும் பிரிக்கும் வேலைகளும் நடந்தன. அனைத்தையும் கடந்து அவரிடம் சுமார் 150 படங்களுக்கு பணியாற்றினார் இளையராஜா. கதையாசிரியர் ஆர். செல்வராஜ் மூலம் பஞ்சு அருணாச்சலத்தின் அறிமுகம் இளையராஜாவுக்கு கிடைத்தது. நல்ல கதை அமையும் போது உன்னை அழைக்கிறேன் என்று அவர் கூறினார். இது சினிமாவில் எல்லோரும் சொல்லும் பதில் என்று ராஜா எண்ணியிருந்த நிலையில் தமது வாக்கை நிறைவேற்றினார் பஞ்சு அருணாச்சலம். செல்வராஜ் சொன்ன கதையை அன்னக்கிளி என்ற பெயரில் படமாக்கிய அவர் அதற்கு இசையமைக்கும் வாய்ப்பை ராஜாவுக்கு வழங்கினார். இவரையா புக் பண்ணியிருக்கீங்க?